ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அஹ் ஒரத்தநாடு, அதாவது தஞ்சை மாவட்டத்துல ஒரத்தநாடுங்கிற அந்த வட்டத்துல நான் வந்து ஸ்கூல் படிக்கும் பொழுது நைன்த்து நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்ப என்னோட படிச்ச பொண்ணுக்கு ஒரு மூணு மாசம் அஹ் நடக்க முடியாம படுத்த படுக்கையிலே இருந்தாங்க. அவங்க எங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு சென்னையில அப்போலோ ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காமிச்சு அங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு, அங்க போங்க, அம்மா சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு அது மாதிரி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து போ நடக்க முடியாம இருந்தது. அம்மாட்ட போய் மருந்து கேட்டு மருந்து செஞ்சு அதை சாப்பிட்டு த்ரீ மந்த் கழிச்சு நல்லா ஸ்கூலுக்கு நடந்து வரா என்னோட படிக்கிற புள்ள. அவளை நான் கேட்கும் பொழுது அவ சொல்றா, இந்த மாதிரி நான் வந்து அம்மாட்ட போனோம், அங்க என்ன சாமி அது பேரு அப்படின்னு நான் கேட்கிறேன். அவளுக்கு சொல்ல தெரியல. நைன்த்து அப்போ அவ்வளவு தூரம் எங்களுக்கு எனக்கும் புரியல, அவளுக்கும் சொல்ல தெரியல. அஹ் சேப்பு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றா என்கிட்ட. அஹ் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஆர்வம். நடக்க முடியாம படுத்த படுக்கையில அவ இன்னும் நடக்கவே மாட்டா அப்படின்னு சொன்ன சொன்னா சொல்லிட்டு இருந்தாங்க ஸ்கூல்ல எல்லாரும் பேசிட்டு இருக்கும்பொழுது அவ நடந்து வந்தது எனக்கு பெரிய ஆச்சரியமாச்சு. அப்படிப்பட்ட தெய்வம், சக்தி உள்ள தெய்வம் எங்க இருக்குடி அப்படின்னு நான் கேக்குறேன். சென்னை பக்கம் போது அது வாய்ப்பே இல்லை, எங்க வீட்டுல யாரும் அழைச்சிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலை. அதோட வந்து எங்க அம்மாட்ட சொல்றேன், அம்மா இந்த மாதிரி எங்க என்னோட படிச்சவ நடக்க முடியாம இருந்தா இல்லையா, அவ இப்ப நடந்து நல்லா ஸ்கூலுக்கு வந்துட்டாமா அப்படின்னு நான் சொல்லும் பொழுது எங்க அம்மா பரவாயில்ல அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம், நம்ம வீட்டுல உள்ள எப்பொழுதும் உள்ள சாமியை கும்பிடு, அது போதும் அப்படின்னு எங்க அம்மா சொல்றாங்க. ஆஹ் அப்படி சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப கவலை. நான் நைட்டு படுக்கும்போது வேண்டிட்டு படுக்கிறேன், எனக்கு வந்து உன்னை யாருன்னே தெரியாது, ஆனா அவ காலை சுத்தம், நீ வந்து அவசியம் எங்க வீட்டுல எப்படியாவது என்ன வரவழைக்கணுமா அப்படின்னு நான் அம்மாட்ட கேக்குறேன். நீ வந்து அஹ் எப்படியாவது என்ன கூப்பிடணும், நான் வரணும், உன்னை பார்க்கணும் அப்படிங்கறது எனக்கு ரொம்ப ஆசைட்டு சொல்லிட்டு படுத்துட்டேன். விடிய காலம்புற எங்க அம்மா நைட்டு படுத்துட்டவங்க விடிய காலம்புற வந்து அம்மா குரம்மா வடிவுல அம்மா வந்திருக்காங்க. வந்து அவங்களுக்கு தெரியல எங்க அம்மாவுக்கு யாருன்னு. கனவுல வந்து உன் மகளை அனுப்பு அஹ் அப்படி மன்றத்துக்கு அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு சொன்னோன்னே எங்க அம்மாவுக்கு தெரியாமலே ஆஹ் ஓம் சக்தி ஓம் சக்தின்னு மூணு தடவை அம்மாவை பார்த்துட்டு எங்க அம்மா மூணு தடவை சத்தம் போட்டிருக்காங்க. எங்க பக்கத்துல எங்க அக்கா எல்லாம் படுத்திருந்தவங்க பார்த்துட்டு அம்மா என்னமோ சத்தம் போடுறாங்களே எழுந்திரிச்சு பார்த்து ஆஹ் ரொம்ப பயந்து போய் போய் அதுக்கப்புறம் என்ன எழுப்பி கேக்குறாங்க, அஹ் என்னம்மா நீ சொன்னில்ல ஒரு சாமி, அது பேர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு நான் சொன்னேன், எனக்கு தெரியலம்மா, ஆனா செகப்பு ட்ரெஸ் கட்டிட்டு போவாங்களாம் அப்படின்னு நான் சொன்னேன். காலையில எழுந்திரிச்ச உடனே அந்த கமலா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்க அம்மா வந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க அம்மா அப்பாவை போய் கேட்டு கேட்கும் பொழுது அவங்க சொல்லியிருக்காங்க, ஆமா அந்த சாமி பேரு ஓம் சக்தி தான், இங்க ஒரத்தநாடுல ஆர்வி நகர்ல போலீஸ்காரங்க வீட்டுல மாடியில வச்சு கும்பிடுறாங்க, நீங்க அங்க பாப்பா அனுப்புங்க, நாங்க நாங்க போவோம், நாங்க அழைச்சிட்டு போறோம் அப்படின்னு சொன்னதுல இருந்து எங்க அம்மா வெள்ளிக்கிழமையில அங்க வழிபாடு. அதனால நான் ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். சரி ஃபர்ஸ்ட் டைம் போறேன், அங்க வந்து வழிபாடு நடக்குது, சக்கரை பொங்கல்லாம் தராங்க. அதை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். இனிமே ஒவ்வொரு வாரமும் வரணும்னு சொல்லிட்டு அந்த மன்றத்துக்கு ரெகுலரா போக ஆரம்பிச்சோம். போக ஆரம்பிக்கும் பொழுது அங்க இன்னொரு மன்றம், மகளிர் மன்றம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருவத்தூர் போகணும், யார் வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஆசை, அப்பேற்பட்ட தெய்வத்தை ஓடி போய் பாத்திரணும்னு எங்க அம்மாட்ட கெஞ்சுறேன். அம்மா என்னை அழைச்சிட்டு போங்க, எல்லாரும் போறாங்க அப்படிங்கும்பொழுது அப்புறம் எங்க அம்மாவும் வந்தாங்க, என்னை அழைச்சிட்டு போனாங்க. அங்க பார்த்தா அம்மாவை பாக்குற வாய்ப்பு கிடைச்சிச்சு எங்களுக்கு. அங்க கலசம், ஓம் விளக்கு, அம்மாவோட போட்டோ இதெல்லாம் வாங்கி எங்க கையில கொடுத்து அம்மாட்ட ஆசீர்வாதம் பண்ண வாங்க வச்சாங்க. எங்களுக்கு எங்களுக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு அம்மா உங்களை வந்து நான் பார்த்துட்டேன், எனக்கு கோடான கோடி நன்றிமான்னு அப்பையே அம்மாட்ட சொல்லிட்டு, நான் சின்ன பிள்ளை தான், எனக்கு ஒன்றும் தெரியாது. நைட் ஃபுல்லா என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு அப்ப வந்து மணலா இருக்குமா, ஒவ்வொரு மந்திரம் சொல்லிட்டு அம்மாவோட நூத்தி எட்டு மந்திரத்தையும் சொல்லிட்டு நூத்தி எட்டு தடவை அந்த கோவிலை சுத்தி அவ்வளவு சந்தோஷமா நாங்க பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து சுத்தினோம். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெகுலரா அதுக்கப்புறம் மன்றம் ரெகுலரா போக ஆரம்பிச்சிட்டோம். அம்மானா ரொம்ப பிடிக்கும் எனக்கு, எல்லாமே அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி பொழுதுனைக்கு நான் அம்மாவை தான் நினைச்சிருப்பேன். அம்மாவை நினைச்சிட்டு தான் எந்த ஒரு செயலுமே செய்வேன். சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எங்க வீட்டுல எங்க அம்மா வர ஆரம்பிச்சாங்க, அப்புறம் எங்க அக்கா எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க, எங்க ஃபேமிலி எல்லாம் அப்புறம் ரெகுலரா அம்மாட்ட வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் எனக்கு படிப்பு முடிஞ்சிச்சு. அப்புறம் ட்ரைனிங், நர்ஸ் ட்ரைனிங் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் வேலை எல்லாமே அம்மா கொடுத்த கிஃப்ட் தான் எனக்கு சக்தி. எனக்கு எல்லாமே எனக்கு அம்மா தான். அப்புறம் திருமணம் திருமணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்க ரெண்டு பையனுங்க, எனக்கு ரெண்டு பையன். அப்புறம் ரெண்டு பையனும் பிறந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து நான் தேவூர்ல, அதாவது நாகப்பட்டினம் திருவாரூர் இடையில தேவூர்னு ஒரு ஊர்ல நான் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல நான் வந்து நர்ஸா இருந்தேன். அப்ப வந்து அம்மா மணிவிழா முடிஞ்சு ஆன்மீக பயணம் தஞ்சாவூருக்கு குடமுழுக்குக்காக வந்திருந்தாங்க. வந்துட்டு தேவூர் மன்றத்துக்கும் அம்மா வந்தாங்க. வந்துட்டு எங்க வீட்டுக்கு நான் அழைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அம்மாவை. இப்ப நான் குவார்டர்ஸ்ல தான் இருந்தேன், சொந்த வீடு இல்லை எனக்கு. அப்ப அம்மாவை அழைச்சோம், வீட்டுக்கு அழைச்சோம். அப்ப திருமதி அம்மாவும் அம்மாவும் தம்பதிகளா வந்து திருமதி அம்மா கார்ல இருந்தாங்க, அம்மா மட்டும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்ப மூணு வீட்டுக்கு எங்க தேவூர் மன்றத்துல அழைக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பட்டாமியார் வீடு, அவங்க நல்ல வசதியான வீடு. இன்னொருத்தவங்க அந்த மன்ற தலைவர் வீடு, எங்க வீடு. மன்ற தலைவர் வீட்டுக்கு போயிட்டு அம்மா வந்துட்டாங்க. அடுத்தது எங்க வீட்டுக்கு வந்தோடனே அதுக்காட்டி மேகலா சக்தி வீட்டுல அம்மா என்ன இவ்வளவு நாள் என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கிறாங்க. அம்மா வந்து சொல்றாங்க, இந்த ரெண்டு குழந்தைங்களும் அம்மாவோட குழந்தைங்க, அம்மா நான் பாத்துக்கிறேன், நீ என்னோட பணியை நீ செய், உன் பணியை நான் செய்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்ப அவ்வளவு தூரம் எனக்கு தெரியல, வந்து என்ன பணி அம்மா செய்ய சொன்னாங்க. தொண்டு செய் மகளே அப்படின்னு சொல்றாங்க. நான் உனக்கு வந்து உன் சொந்த ஊருக்கு பணிமாற்றம் அமைச்சு தரேன், உன் கணவருக்கு பணிமாற்றம் அமைச்சு தரேன், உம் வந்து நீ உன் சொந்த ஊருக்கு போ, மன்றம் அமை, வீடு அமைச்சு தரேன், மன்றம் அமை, மன்றத்துல தொண்டு செய் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அம்மாட்ட பேசுனது. அதுக்கப்புறம் ஆஹ் எல்லார் வீட்டு இன்னொருத்தவங்க வீட்டுக்கும் போயிட்டு ஒரு மன்றத்துக்கு போயிட்டு அம்மா வந்துட்டாங்க. அம்மா கிளம்பிட்டாங்க. அப்ப திரும்ப நான் மருவத்தூர் போறேன். அப்ப அருள்வா கிடைக்குது. அப்பயும் அம்மா என்ன சொல்றாங்க, இதே என்ன சொன்னாங்களே, என் பணியை நீ செய், என் குழந்தைங்களை அம்மாட்ட கொண்டாந்து விட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. அம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்றதுன்னு எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து கேட்கும் பொழுது எங்க வீட்டுக்கார் வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் கொண்டா நீ வந்து மருவத்தூர்ல விட்டு நீ என்ன செய்ய போற, அதெல்லாம் வேணாம் ஆஹ் அப்படின்னு எங்க வீட்டுக்காரரும் ஒத்துக்கல. அதுக்கு அம்மா சொன்ன மாதிரியே ஒரே வாரத்துல வந்து எனக்கு வாலண்டரியா எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து அதை வடுகச்சேரியில போட்டாங்க. அதே மாதிரி எங்க வீட்டுக்காருக்கும் டிரான்ஸ்ஃபர் வந்து போட்டாங்க வடுகச்சேரியிலேயே. அப்புறம் பார்த்தா ஒரே மாசத்துல வீடு வந்து லேண்டு வாங்கி உடனே வீடு கட்டுறதுக்கு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. நான் போய் பாத பூஜை பண்ணி கேட்கும் பொழுது வீடு ஆரம்பிச்சோம். அஞ்சே மாசத்துல வீடு முடிஞ்சிச்சு. பார்த்தா அடுத்தது மன்றம் மாடியில வச்சாச்சு, வைக்க அம்மா சொல்லிட்டாங்க. சரி, நம்ம மாடியில மன்றமும் வச்சாச்சு. அம்மாவோட அந்த வருஷம் அம்மாவோட ஆன்மீக ஜோதியும் எங்க மாடியிலேயே அம்மா ஏத்த வச்சாங்க. எல்லாம் பெரிய கருணை, அம்மாவோட கருணை தான் எல்லையில்லா கருணை. எல்லாமே அம்மா செஞ்சாங்க. ஒரு நாள் பசங்க பால் விளையாண்டுட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா என் பெரிய பையன் கண்ணுல அடிபட்டு போச்சு. அடிபட்டா என்ன பண்றதுன்னே தெரியல. டாக்டர்கிட்ட போய் காமிச்சு அது நார்மலா ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். மங்க ஆரம்பிச்சிருச்சு. நார்மலான உள்ள பார்வையோட மங்க ஆரம்பிச்சிருச்சு. சின்ன பெரிய பையனுக்கு ஸ்கூல் படிக்கும் பொழுது நாகப்பட்டினத்துல படிச்சுட்டு இருக்கும்போது கண்ணை அப்படி கசக்கும் பொழுது பார்த்தா ஒரு கண்ணுல அந்த பார்வை சரியா தெரியல. அம்மா எனக்கு கண்ணு தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது நேரா நம்மளுக்கு எல்லாமே அம்மா தானே, வேற யார்கிட்ட நம்ம போவோம். நேரா போய் அம்மாட்ட நான் கேட்கும்போது சொன்னாங்க, நான் தான் சொன்னனே மகளே வந்து அம்மாட்ட விடுன்னு, இப்ப நான் அது கேள், அம்மாட்ட கொண்டாந்து விடு குழந்தைங்கள அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பெரிய பையனை நைன்த்து கொண்டாந்து மருவத்தூர்லயே மெட்ரிகுலேஷன்ல அட்மிஷன் போ போட வச்சாங்க. அம்மா தான் போட வச்சாங்க. அங்க படிச்சாப்புல. அப்புறம் என் சின்ன பையனும் நைன்த்ல அடுத்தது வருஷத்துக்கு நைன்த்து கொண்டாந்து அங்க படிக்க வச்சோம். படிக்க வச்சதுக்கு அப்புறம் மாடியில அம்மா மன்றம் அமைக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் மாடியில மன்றம் அமைச்சோம். நிறைய கூட்டம்லாம் வராது. அப்ப எங்க குடும்பத்துல நாலு பேர் மட்டும்தான் நாங்க அம்மா அம்மாட்ட வருவோம். எங்க ஊர்ல வந்து அம்மானா யாருன்னு தெரியாது. அதுக்கப்புறம் தேவூர் மன்றத்துல இருந்து போட்டோவை கொடுத்தாங்க. எடுத்துட்டு போய் நீங்க வந்து இந்த அதுக்கு முன்னாடியே எங்க மாடியில மன்றம் அமைக்கிறதுக்கு முன்னாடியே எங்க மாரியம்மன் கோவில்ல கொண்டு வச்சு மாசத்துக்கு ஒரு பௌர்ணமி மட்டும் ஒரு வழிபாடு செஞ்சு பக்கத்துல உள்ள சக்திகள் எல்லாம் பக்கத்துல சாதாரணமா உள்ளவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு இங்க வழிபாடு நடத்துவோம். சக்திகள் கிடையாது எங்க ஊர்ல, யாருமே மாலை போட்டவங்க கிடையாது, அம்மாட்ட வந்தவங்க கிடையாது, அம்மா பத்தி தெரிஞ்சவங்க கிடையாது. அம்மா மன்றம் அமைக்க சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து ஆரம்பமா நம்ம இதை செய்வோம்னு சொல்லிட்டு மாசத்துக்கு ஒரு பௌர்ணமிக்கு மட்டும் செஞ்சு செஞ்சோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனிச்சு. இப்போ வீடு கட்டினதுக்கு அப்புறம் மாடியில கொண்டாந்து மன்றம் வந்து மாவட்ட தலைவர் பர்மிஷன் வாங்கி மன்றம் அம்மா அமைச்சு கொடுத்தாங்க. அப்புறம் வீடு வீடா போய் மஞ்சள் குங்குமம் கொடுத்து வழிபாடு இங்க நடக்குது, வாங்க உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனை குறைகள் எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லுங்க, அம்மா சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடா நாங்க போய் கூப்பிட்டு வருவோம். அப்படியே ஒவ்வொருத்தவங்களா வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஊர்ல வர ஆரம்பிச்சாங்க. அடுத்தது வந்து பக்கத்துல எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நிறைய பேர் அப்புறம் மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வேனு, அப்புறம் ஒரு பஸ்ஸு. இப்ப பார்த்தா ஒரு சக்திகள் ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு மேல அம்மா மாலை போட்டு அம்மாட்ட வர்ற அளவுக்கு பக்கத்துல எல்லா சுற்று வட்டாரத்துல இந்த பக்கமும் மன்றம், நாலு சைட்லயும் எங்களுக்கு மன்றம் இருக்கு. இருந்தாலும் அம்மாவோட அருளால இங்க எங்க மன்றத்துலயும் நிறைய சக்திகள் ஆஹ் அம்மாட்ட வர்றாங்க. கிராம நல வழிபாடு வந்து நாங்க எங்களால முடிஞ்ச எல்லா இடத்துக்கும் போய் நாங்க அம்மா சொன்னபடி மஞ்சள் குங்குமம் கொடுத்து கூப்பிடுவோம். மன்றம் நல்லா வந்து வளர்ச்சி அம்மா கொடுத்தாங்க இந்த கிராம நல வழிபாட்டால. அப்புறம் மன்றத்துக்கு ஒரு சக்தி கேன்சர்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு எச்சு கூட முழுங்க முடியல, தண்ணி குடிக்க முடியல, எதுவுமே செய்ய முடியல சக்தி. அப்படி வந்தாங்க. வரும்போது நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அம்மாட்ட வேண்டிட்டு சங்கல்பம் அவங்களுக்காக வச்சுட்டு, நீங்க மருவத்தூர் மூணு மாசம் அமாவாசைக்கு போயிட்டு வாங்க, அம்மாட்ட போய் பாத பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இல்ல நீங்களும் சக்தி வரணும் அப்படின்னாங்க. அப்புறம் நானும் அழைச்சிட்டு பாத பூஜையில அம்மாட்ட போய் அஹ் நிற்கும் பொழுது அவங்களால அவங்க ஒய்ஃபும் அவங்க பொண்ணும் அழுகுறாங்க. ஆஹ் அவங்க பொண்ணு கல்யாணம் ஆகல, எங்களுக்கு அப்பா வேணுங்கிறாங்க. அவங்க அம்மா வந்து எனக்கு திருமங்கல்யம் வேணுமான்னு கேக்குறாங்க. நான் சொன்னேன், அம்மா அவங்களுக்கு கேன்சர்னு சொல்றாங்கம்மா, ஒரு மாசத்துல இறந்துருவாங்கன்னு டாக்டர் சொல்றாங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். அம்மா அந்த ரெண்டு விரல இப்படி இப்படி எடுத்து காமிச்சு அப்படி காமிச்சாங்க. அப்படி அப்படி இளநீ சீவுற மாதிரி அம்மா சீவுனாங்க. அப்ப நான் வெளியில வந்து சொன்னேன், அம்மா வந்து எடுத்துட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அம்மா உங்களை குணப்படுத்திட்டாங்க, அம்மா கூடவே இருக்காங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி மறுபடியும் வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கெல்லாம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே ஒன் மந்த் ஆனிச்சு. அடுத்த மாசம் அமாவாசைக்கு வந்து அம்மாட்ட பாத பூஜை பண்ணாங்க, அம்மா ஆசீர்வாதம் பண்ணாங்க. அது மாதிரி மூணு மாசம் தொடர்ந்து அவங்களும் அம்மா அம்மான்னு வந்தாங்க. பார்த்தா திரும்ப நல்லா நார்மலா ஆயிட்டாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடையாறுல ஒரு மாசம் முப்பது நாள் தான் உயிரோட இருப்பாரு, இவருக்கு கேன்சர் தொண்டையில இருக்கு அப்படின்னு சொன்னவங்க அடையார் திரும்ப ரீ டெஸ்ட்டுக்கு போறாங்க. அப்ப பார்த்தா அவங்களுக்கு கேன்சர் சிம்டம்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எண்டாஸ்கோபி எல்லாம் போட்டு பாக்குறாங்க. அது எப்படி எப்படி போனுச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, எங்க மருவத்தூர் அம்மா தான் எங்களை சரி பண்ணது, எங்க அம்மா தான் சரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் அவங்க சிக்கல் சிங்காரவேலர் கோவில் வாசல்ல தேங்காய் பூக்கடை வச்சுட்டு இருக்காங்க அவங்க. இப்ப ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. அம்மாவோட அருளால அம்மா வந்து நல்லா எல்லாரையும் நல்லா வச்சுட்டு இருக்காங்க. மன்றத்துக்கு வர அத்தனை சக்திகளுக்கும் அம்மா வந்து எல்லாமே சரி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து சின்ன பிள்ளையில இருந்து ஒல்லியாதான் இருப்பேன், உடம்பு வந்து நல்லா இருக்காது.
நார்மலா ஒல்லியா ரொம்ப இருப்பேன். அதுக்கப்புறம் திருமணம் ஆனிச்சு, குழந்தைங்க எல்லாம் பிறந்துச்சு. பிறந்ததுக்கு அப்புறம் சின்ன பையன் ஒரு வயசு ரெண்டு வயசு இருக்கும். எனக்கு ரொம்ப நெஞ்சுவலி. நெஞ்சுவலி எப்ப முடியல ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட போகும்பொழுது அம்மாட்ட எனக்கு அருள்வாக்கு கிடைச்சிச்சு. அப்ப அருள்வாக்கு கிடைக்கும் போது அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் சொல்லுவான், எதையுமே நீ பண்ணிக்க வேணாம், அம்மா நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வேப்பெண்ணெய சூடு பண்ணி பூங்கற்பூரம் போட்டு நெஞ்சில தடவு, அஹ் சுடுதண்ணி போட்டு தேய்ச்சி குளிச்சு, இது என்னது கோதுமை தவிடு வறுத்து ஒத்துக்குடு, அஹ் அதுக்கப்புறம் அந்த வெந்நீர் வச்சு தேய்ச்சி கழுவிடு, சீயக்காய் போட்டு தேய்ச்சி கழுவிடு, அஹ் ஆட்டுப்பால் வந்து சூடு பண்ணி அந்த ஏடை எடுத்துட்டு சுக்கு மிளகு திப்ளி அந்த பொடி மருவ ஆலயத்துல வாங்கிட்டு போய் அந்த பொடியை போட்டு குடி அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் வந்து வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் சாப்பிட்ட சக்தி. அதுக்கப்புறம் அந்த நெஞ்சு வலியே எனக்கு வருஷ கணக்குல இல்லவே இல்லை. ஆஹ் அப்படி எங்கதான் போனுச்சுன்னு தெரியல. அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு வயிறுலயும் பிரச்சனை, அதாவது கர்ப்ப கர்ப்பப்பையில வந்து கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் ப்ளீடிங் ஆகி என்னால முடியவே இல்லை. அப்போ அம்மாட்ட போய் ஆப்ரேஷன் பண்ணிடுவோம், ஹார்ட்டுக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க டாக்டர். திரும்ப ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம்னா ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணுங்கிறாங்க. அம்மா வேணான்னு சொல்றாங்க. எங்க வீட்டுல வந்து சரி நம்ம வந்து திரும்ப போய் அம்மாட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போனோம். போகும் பொழுது அம்மா சொல்றாங்க, ஆஹ் இங்கேயும் இங்கேயும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவான், கை காய்ச்சி காமிக்கிறாங்க, நெஞ்சையும் வயிற்றையும் வச்சு. அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அம்மா நான் இருக்கேன், நீ வந்து ரெட்டை நாகத்துல வந்து உக்காந்து வேள்வி செஞ்சு அந்த சாம்பல் எடுத்துட்டு வா, மருந்து சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி ரெட்டை சா ரெட்டநாகத்துல உட்காந்து நாங்க சர்ஜரிக்காக சென்னை போவோம்னு சொல்லிட்டு அமௌண்ட்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். அம்மா சொன்னதுனால அந்த ரெட்டநாகத்துக்கு யாகுணத்துக்கு மட்டும் பணத்தை கட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் சக்தி. அதுக்கப்புறம் அம்மாட்ட போய் கேட்கும் பொழுது அம்மா வந்து சொல்றாங்க, வயிற்றுல வந்து வேப்பிலை, துளசி, ஆஹ் முருங்கைப்பட்டை, வில்வ இலை பத்து அரைச்சு வயிற்றுல போட சொன்னாங்க. அந்த கர்ப்பப்பை உள்ள பக்கத்துல அதை வந்து பத்து அரைச்சு போடு, வந்து இந்த கர்ப்பப்பையில உள்ள பிரச்சனையை நான் சரி பண்ணிடுறேன், அதே மாதிரி நெஞ்சில நான் சொன்ன மருந்தை தொடர்ந்து செய்யி, அம்மா நான் இருக்கேன், எந்த ஆப்ரேஷனும் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சக்தி. அதனால அப்புறம் ஆப்ரேஷனு நான் இதுவரையும் எதுவுமே செஞ்சுக்கல. அம்மாவோட கருணையினால, அம்மாவோட பெருங்கருணையினால எனக்கு ஆப்ரேஷன் இல்லவே இல்லை சக்தி. அம்மா வந்து அதை வந்து குணப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி என் பையனுக்கு நான் படிச்சுட்டு இருக்கும்போது அம்மா சொன்னதை நம்ம கேட்காம இருந்ததுனால கண்ணில் அடிபட்டது. எங்களுக்கு திரும்ப அம்மாட்ட போகும்பொழுது நான் சொன்னதை நீ கேட்கல, நீ வந்து இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் நேம சொல்லி மருவத்தூர்ல நான் போய் கேட்கும் பொழுது சென்னையில சங்கரநேத்ராலயா அப்படி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போ, அங்க நான் இருந்து உனக்கு ஆப்ரேஷன் பண்றேன் பிள்ளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரே அழுக, நாங்க என்ன பண்றதுன்னே சொல்ல தெரியாம இருந்தோம். ஏன்னா சின்ன குழந்தை சிக்ஸ்த் படிக்கிறான், அவனுக்கு நம்ம வந்து என்னடா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது அம்மா வந்து காட்சி கொடுத்து, அம்மா வந்து ஒண்ணும் இல்லை நான் சுத்தம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணை எடுத்துட்டு வேற கண் வைக்கிறேன் அப்படின்ட்டு என் பையனுக்கு கனவுல அம்மா காமிச்சிருக்காங்க அந்த ஆப்ரேஷன் செய்யற அந்த சமயத்துல. அதே மாதிரி அம்மா கூடவே இருந்து அந்த ஆப்ரேஷன் சக்சஸா பண்ணி கொடுத்து இன்னைக்கு கண்ணுல எந்த பிரச்சனையும் இல்லாம பையன் நல்லா இருந்து நல்லா படிச்சு மெட்ரிகுலேஷன்ல நல்ல மார்க் எடுத்து அம்மாவோட கருணையினால பெரிய பையனுக்கு வந்து பிளஸ் டூல வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒரு மார்க் எடுத்தாப்புல. சின்ன பையனும் அம்மா உன்னோட குழந்தை தானே, அவனுக்கும் நல்ல மார்க் நீங்க தாம்மா கொடுக்கணும் அப்படின்னு நான் போய் கேட்டேன். அம்மா நான் தரேன் நீ கவலைப்படாதனாங்க. அது மாதிரி சின்ன பையனுக்கும் பிளஸ் டூல சக்தி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒரு மார்க் சக்தி. கட் ஆஃபும் ஒரே கட் ஆஃப், ரெண்டு பேருக்கும் ஒரே கட் ஆஃப் அம்மா அமைச்சு கொடுத்தாங்க சக்தி. அந்த மாதிரி யாராலையும் செய்ய முடியாது நம்ம அம்மாவை தவிர. அம்மா தான் வந்து நம்ம உலகம், நம்ம உடல், உயிர் அத்தனையுமே நம்ம அம்மா தான் சக்தி. அஹ் அது மாதிரி அமைச்சு கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் வந்து இன்ஜினியரிங் முடிச்சாங்க. முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து நல்ல வேலையில ஃபாரின்ல இருக்காங்க, துபாயில இருக்காங்க சக்தி. அதே மாதிரி அஹ் அம்மா சொன்ன மாதிரி நாங்க வந்து பெரிய பையனுக்கு அம்மா சொல்லுவாங்க, எப்ப போனாலுமே அம்மாவை கேட்டு செய்ய, எதை கேட்டு செஞ்சாலும் அம்மாவை கேட்டு செய்யி, அம்மாவை கேட்டு செய்யுன்னு சொல்லுவாங்க. எதை செஞ்சாலும் நாங்க அம்மா கேட்காம செய்ய மாட்டோம் சக்தி. எதா இருந்தாலும் நேரா போய் மருவத்தூர்ல அம்மாட்ட கேட்டுட்டு தான் நாங்க செய்வோம். அது மாதிரி பையனுக்கு நாங்க கேட்கும் பொழுது அம்மா சொன்னாங்க, ஒரு பொண்ணோட ஜாதகத்தை கொண்டு போய் நாங்க காமிக்கும் பொழுது ஆஹ் வந்து இதை வந்து நான் அப்பவே ஆசீர்வாதம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இந்த ஜாதகத்தை இப்பதானே நம்ம எடுத்துட்டு வர்றோம், அம்மா எப்ப சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எங்களுக்கு குழப்பம். ஆஹ் திரும்பி வந்து சரி அம்மா நீ செய்யி அப்படின்னு சொல்லிட்டாங்க, அம்மா உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் ஆரம்பிச்சு திருமணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருந்து ஒரு சக்தி வந்தாங்க எங்க வீட்டுக்கு. ஆஹ் உங்க பாப்பா வந்து உங்களுக்கு தெரியுதா உங்க மருமகளை அப்படின்னு கேட்டாங்க. தெரியலம்மா யாருன்னு அப்படின்னு நாங்க கேட்டோம். எங்க சொந்தக்காரவங்க தான் தெரியும், ஆனா என்ன சொல்றீங்க எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு நான் சொல்லும் பொழுது, நீங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல கிராம நல வழிபாடு செஞ்சீங்கல்ல? ஆமா சக்தி, வருஷம் வருஷம் அந்த ஊர்ல நான் கிராம வழிபாடு செய்வேன், போய் செஞ்சுட்டு வருவோம் நாங்க சக்திகள்லாம் சேர்ந்து. அந்த மாதிரி ஆமா வந்தோம் அப்படி. அதுல வந்து முதல்ல அந்த குங்கும அர்ச்சனை போட்டோ காமிக்கிறாங்க. குங்கும அர்ச்சனை அந்த செய்தியில இந்த பாப்பா நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாப்பா தான் அவங்க மருமக அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அவங்க சொல்றாங்க வந்து. அப்பதான் தெரியுது அம்மா வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பொண்ணு தான் எங்க மருமகன்னு அம்மா வந்து முடிவு பண்ணி தான் நாலு வருஷம் கழிச்சு அதை வந்து எங்களுக்கு அப்பவே நான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு எங்கள்கிட்ட சொன்னாங்களே, அது வந்து அப்பதான் எங்களுக்கு புரிஞ்சிச்சு சக்தி. அது மாதிரி நம்ம குடும்பத்துல ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நம்ம காரியம் செஞ்சாலும் அம்மா கூடவே இருந்துதான் நம்மளை வழி நடத்துறாங்க, நம்மளை செய்ய வைக்கிறாங்க சக்தி. அம்மாட்ட உண்மையான அன்பு பாசம் நம்ம அம்மாட்ட வச்சா போதும், நம்மளை வழி நடத்துறது நம்ம அம்மா தான் சக்தி. என்னோட உயிர் உலகம் எல்லாமே நம்ம அம்மா தான் எனக்கு. எங்க மன்றத்துல சுரேஷ் கோகிலான்னு ஒரு ஒரு தம்பதியர்.
அவங்களுக்கு பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லை சக்தி. அவர் வந்து அம்மாவே நம்ப மாட்டாரு. எங்க ப எங்க வீட்டுல டிரைவரா வந்தாரு. வரும்பொழுது நான் மருவத்தூர் வந்து இறங்கி நான் வரும் வந்தேன். அம்மா பார்க்கறதுக்காக பாத பூஜைக்காக வரும்பொழுது அவருக்கும் நீனும் பாத பூஜை பண்ணணும்னா அவருக்கு அதுல விருப்பம் இல்லை. இருந்தாலும் நாங்க சொல்றோங்கிற ஒரு கட்டாயம் பேர்ல, எப்பா உனக்கு குழந்தை இல்லைல்ல, வா அம்மாவை பாரு, உனக்கு அம்மா செய்வாங்க, குழந்தை கொடுப்பாங்க வா அப்படின்னு கூப்பிட்டேன். என் பையனும் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்லும் பொழுது அப்புறம் நாங்களாம் கட்டாயப்படுத்துறோம்னு சொல்லிட்டு வந்தாரு. வந்து அம்மாட்ட பாத பூஜை பண்ணாங்க. ஆஹ் பாத பூஜை பண்ணிட்டு பண்ணும்பொழுது அம்மா வந்து செய்கையால காமிச்சாங்க. வந்து இப்படி கையை காமிச்சு இப்படி குடிச்சு இப்படி த தரேன் அப்படிங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணாங்க. அந்த பையனுக்கு நாங்க பின்னாடி நின்றுட்டு அந்த பையனை முன்னாடி அனுப்பணும். அப்ப அந்த பையனுக்கு தெரியாது அம்மாட்ட ஃபர்ஸ்ட் டைம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பின்னாடி நின்று பார்த்தோம். அப்படி வந்து அம்மா செய்கையில காமிச்சாங்க. அதுக்காட்டியும் ஒரு சீட்டு கொடுத்தாங்க. ஆட்டுப்பால் வந்து குடிச்சிட்டு அவல் வேர்க்கடலை வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டும் அந்த பையனுக்கு பாத பூஜை பண்ணோன்னே கொடுத்தாங்க. அதை எடுத்துட்டு வெளில வந்துச்சு, பத்தியா உனக்கு அம்மா மருந்து சொல்லியிருக்காங்க, நீ அதை வந்து சாப்பிடு, கண்டிப்பா அம்மா குழந்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அதே மாதிரி அவங்களும் மருந்தை வந்து நம்பி சாப்பிட்டாங்க. அம்மா சொல்லிட்டாங்க நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அவங்க ஒய்ஃபும் பார்த்தா அம்மாவோட அருளால ஃபர்ஸ்ட் ஒரு ஆண் குழந்தை, உடனே அதே மாசம் கன்சீவ் ஆகி பத்து மாசத்துல ஆண் குழந்தை, அடுத்த வருஷத்துக்கு பார்த்தா ஒரு பெண் குழந்தை அம்மாவோட அருளால. ஆஹ் அவங்களுக்கு இனிமே குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளவு ஒரு மனசுக்கு கஷ்டம், கவலை, எல்லாருமே ஒரு மாதிரி ஏளனமா பேசுறாங்கன்னா ரொம்ப வருத்தம் அவங்களுக்கு. அம்மாவோட அருளால வந்து உடனே கிடைச்சிச்சு சக்தி அந்த குழந்தை. அதுல அதுல இருந்து அவங்க வந்து மன்றத்துக்கு தொடர்ந்து வழிபாடு, ஒரு வழிபாடு விடுறது இல்லை, அம்மாவோட விழா விடுறது இல்லை, எல்லாத்துக்குமே வந்துடுறாங்க சக்தி. எல்லாமே அம்மாவோட கருணை தான். அம்மா தான் எல்லாமே, உலகமே அம்மா தான். ஓம் சக்தி பராசக்தி. சித்ரா செல்வம்னு அவங்க அவங்க வந்து நான் டெலிவரி பார்த்தேன் சக்தி, வடுகச்சேரி ஹாஸ்பிட்டல். இப்ப நான் வடுகச்சேரியில ஒர்க் பண்றேன். வடுகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல நான் டெலிவரி பார்த்தேன். அதுல அவங்க பழக்கமாகி அவங்க சில கஷ்டங்கள் சொன்னாங்க. நான் வீட்டுல வெளியில இருந்தா எனக்கு மூச்சு திணறல் வரமாட்டேங்குது, வீட்டுக்குள்ள போனா எனக்கு மூச்சு திணறல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நீ வந்து மன்றத்துக்கு வாமா, உனக்கு வந்து அம்மா எல்லாமே சரி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் டெலிவரி பார்த்த அந்த அதனால சொல்றாங்க நம்ம கேட்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அம்மா பத்தி யாருன்னு தெரியாது. சரின்னு வந்தாங்க. வந்தோடனே அன்னைக்கு வழிபாட்டுக்கு ஃபர்ஸ்ட் டே வந்திருக்காங்க. வந்துட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க சக்தி. நைட்டு போய் அம்மா கனவுல காட்சி கொடுத்து உன் வீட்டுல வந்து செய்வன வாசல்ல இருக்குன்னு சொல்லிட்டு அம்மாவோட சூளத்தால ஒரு ரவுண்டு போடுறாங்களாம். ரவுண்டு போட்டு அது உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த எலுமிச்சம்பழம் என்னென்னமோ எடுக்கிறாங்களாம். அதுல இருந்து எடுத்து வெளியில வச்சுட்டு அஹ் அம்மா என்ன பண்றாங்களாம், அந்த இடத்துல அம்மாவோட டாலர் உம் வேப்பலை இதை எடுத்து உள்ள வச்சு நான் சரி பண்ணிட்டேன், நீ கவலைப்படாத, ஆஹ் நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்ததெல்லாம் உன்னோட இரவாணத்துல சொருவிட்டு போறேன், மறுநாள் கிளம்புற அதை வந்து எரிச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் இரவாணம் அதாவது அவங்க கூரை வீடுதான், அதுல வந்து வாசல்ல ஒரு அந்த கம்புக்கு இடையில கா சொருவுறம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு போயிட்டாங்களாம் சக்தி. உன்னோட செய்வனா இதோட முடிஞ்சிருச்சு, அம்மா கூட இருக்கேன், உன்னை உனக்கு ஒரு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு. காலையில எழுந்திருச்சு நம்ம கண்ட கனவு இது சரியா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு, சரி இந்த இரவாணத்துல அவங்க சொல்லிட்டு போனாங்க, அதை போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா ஒரு பொட்டலம் அதே மாதிரி இருக்கா சக்தி. அப்புறம் எடுத்து அதை அம்மா சொன்ன மாதிரி எரிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் அடுத்த வாரம் மன்றத்துக்கு வராங்க. அதுல இருந்து இன்ன வரையும் அவங்களுக்கு இந்த மூச்சு திணறலோ எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, அவங்க நல்லா டெவலப் ஆயிட்டாங்க. அவங்க கணவன் மனைவி ரெண்டு பெண் பெண் குழந்தைங்க அவங்களுக்கு. அந்த பிள்ளைங்க குழந்தைங்க நல்லா படிச்சு அம்மாவுக்கு தொண்டு மன்றத்துல அவ்வளவு சிறப்பா அந்த குடும்பமே செய்யறாங்க சக்தி. எல்லாம் அம்மாவோட கருணை தான் சக்தி. அது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு சக்திகளும் வந்து இங்க தொண்டு செய்யறாங்க மன்றத்துல அப்படின்னு சொன்னா அந்தந்த குடும்பத்திலயும் அவ்வளவு நிறைய அற்புதங்கள், நிறைய அற்புதங்கள். என்ன எப்படி சொல்றது, வார்த்தைகளே இல்லை சக்தி. ஓம் சக்தி. எங்களுக்கு வந்து கிராம நல வழிபாடுன்னா ஃபர்ஸ்ட்ல எங்களுக்கு தெரியாது சக்தி. அது வந்து சுதா சக்தியோட அப்பா பண்டநாத் சக்தி இருந்தாங்க. அவங்க மூலமா தான் அம்மா நீங்க நல்லா வந்து செய்யுங்க, கிராமத்துல போய் இந்த மாதிரி சக்திகளை வந்து மஞ்சள் குங்குமம் கொடுத்து கூப்பிடுங்க, ஒவ்வொரு கிராமத்துலயும் நீங்க வந்து அந்த மாதிரி வளையல் காப்பு செய்யுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு செய்ய வச்சாங்க சக்தி. சக்தியும் வருவாங்க, ஆஹ் சுதா சக்தி அப்பாவும் பண்டநாத் சக்தியும் வருவாங்க அந்த இடத்துக்கு. ஆஹ் இவங்க சோமசுந்தர சக்தியும் வருவாங்க, எங்க தலைவர்கள் வருவாங்க, ஆஹ் எங்க மாவட்ட தலைவர்ல இருந்து வட்ட தலைவர்கள் எல்லாருமே வருவாங்க சக்தி. நாங்க அது மாதிரி முன்னாடியே ஏற்பாடு பண்ணிடுவோம், வீடு வீடா போய் மஞ்சள் குங்குமம் கொடுத்து கிராம நல்ல வழிபாடு செய்வோம் சக்தி. பார்த்தா அந்த வானம் வந்து பயங்கர வெயிலா இருக்கும். ஐயோ வெயிலா இப்படி இருக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு போனா அந்த கிராம வழிபாடு செஞ்சு அவங்கவுங்களும் வீட்டுக்குள்ள கூட நுழைஞ்சிருக்க மாட்டாங்க சக்தி. கொட்டு கொட்டுன்னு மழை கொட்டும் எங்க இருந்தா. ஆனா அந்த வழிபாடு செய்யற வரையும் மழை இருக்காது, அப்படியே அவங்க வந்து கொடை பிடிச்ச மாதிரியே இருக்கும், அந்த வெயில் தாக்கமே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளவு கொட்டு கொட்டுன்னு கொட்டி தீத்துரும் மழை. ஆனா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா வந்த எல்லாருக்குமே குங்குமம் கொடுத்து, சின்ன குழந்தைங்களா இருந்தாலுமே குங்குமம் கொடுத்து நூத்தி எட்டு குங்கும அர்ச்சனை கொடுத்து, வளையல் தலை தாலிக்கயிறு மஞ்சள் குங்குமம் கொடுத்து எல்லாருக்குமே கொடுத்து அதை வந்து நம்மளோட நூத்தி எட்டு மந்திரத்துக்கு குங்கும அர்ச்சனை செய்ய சொல்லுவோம் சக்தி. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வர சொல்லி அம்மா உட்கார வச்சு அவங்களுக்கு எப்படி நம்ம வளையல் காப்பு நம்ம போடுறோமோ அதே மாதிரி சந்தனம் மஞ்சள் குங்குமம் தடவி உம் பொட்டு வச்சு அது வளையல் போடுவோம் சக்தி. அந்த நிகழ்ச்சி நடத்துவோம். பார்த்தா அதே மாதிரி இப்ப ஒவ்வொரு கிராமங்களும் எனக்கு இருமுடி சக்தி மாலை மன்ற வளர்ச்சி என்ன காரணம்னா, இப்ப நான் வந்து ஒவ்வொரு கிராமத்துலயும் நாங்க போய் செய்யறதுனால ஆஹ் சக்தி இந்த மாதிரி வந்து நீங்க வந்து செஞ்சுட்டு போனீங்க, இந்த பா இந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துட்டு, இந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் நடந்துட்டு, இந்த குடும்பத்துல இந்த பிரச்சனை தீர்ந்துச்சு. ஐயோ அவங்க சொல்றதை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து எல்லையில்லா கருணை கடலே அம்மாவே அதிபராசக்தியே நீ இப்படி அற்புதம் பண்றியம்மா, கோடானு கோடி நன்றிம்மா உனக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்போம் சக்தி. பார்த்தா நிறைய வீடுகள்ல நான் வந்து அதை கூட மன்ற தலைவர், எங்க மாவட்ட தலைவர் வந்து எங்க மன்றத்துக்கு ஆஹ் இருமுடி சக்தி மாலையப்ப வேள்வி பூஜைக்கு வருவாங்க. அப்ப வந்து சாட்சியா ஒவ்வொருத்தவங்களும் எழுந்திருச்சு நின்று இந்த மாதிரி வந்து பேசுவாங்க சக்தி. அம்மா இந்த மாதிரி வந்தாங்க, நம்ம எங்களுக்கு செஞ்சாங்க, எங்களுக்கு வந்து திருமணம் நடந்துச்சு, எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் சொல்லும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, பாருங்க அம்மா எப்படி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மாதிரி வளையல் காப்பு நிகழ்ச்சி ஒவ்வொரு கிராம நல வழிபாடுலையும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் சக்தி. எங்க மருமக மாசமா இருந்தாங்க பாருங்க சக்தி. மருமக மாசமா இருக்கும்பொழுது அம்மா அம்மாட்ட வந்து பாத பூஜை பண்ணி வந்து அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்து இந்த கன்சீவ் ஆனது. ஒவ்வொரு மாசமும் மருமகளை அழைச்சிட்டு வந்து அம்மாட்ட வந்து பாத பூஜை பண்ணிட்டு வருவோம். ஆஹ் வந்து டாக்டர் வந்து சொல்லுவாங்க, இப்ப ப்ரெஷர் இருக்கும்பாங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து இது இருக்கு சர்க்கரை இருக்கும்பாங்க. இந்த மாதிரி நான் சொல்லுவேன், அம்மாவோட தீர்த்தம் இருக்கு, அம்மாவோட வேப்பில இருக்கு, அதை மட்டும் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல அம்மாவோட உயிர்ப்பு நூல் கட்டிக்க, எதா இருந்தாலும் அம்மா காப்பாத்துவாங்க, உனக்கு நீ கவலையப்படாத, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க மருமகளுக்கு அடிக்கடி நான் சொல்லிட்டே இருப்பேன். அம்மாவோட விபூதி குங்குமத்தை வயிற்றுல தடவி விடுவேன் சக்தி. அம்மா நீ தாம்மா காப்பாத்தணும், நீ தான் பாதுகாக்கணும், நீ தாம்மா அந்த குழந்தைய பாதுகாக்கணும். பயமா இருக்கும். ஒவ்வொரு தடவை டாக்டர்கிட்ட போயிட்டு போதும் பயந்து பயந்துட்டு வருவோம். ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, கிரிட்டிக்கலா இருக்கும்பாங்க. அதே மாதிரி டெலிவரி அப்ப சர்ஜரி ஆப்ரேஷன் பண்றாங்க, டாக்டர்லாம் அதிசயமா பாக்குறாங்க. என்ன உடனே கூப்பிட்டாங்க, ஏன்னா நான் நர்ஸா இருக்கிறதுனால இங்க உள்ளுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள பார்த்தா அந்த கொடியில வந்து ட்ரூ not அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூ not அதை முடிச்சு விழுந்திருக்கு சக்தி. முடிச்சு விழுந்தா தாய்க்கும் குழந்தைக்கும் போற ரத்த ஓட்டம் வந்து போக முடியாது. அப்ப குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து, அந்த குழந்தை வந்து உயிரோட இருக்குமாங்கிறது டவுட் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்து இருந்திருக்கு. ஆனா எப்படிதான் அந்த குழந்தை பத்து மாசம் உயிரோட இருந்துச்சோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் போட்டோ எடுத்து மெடிக்கல் காலேஜுக்கு கிளாஸ்க்கு நாங்க எடுத்துட்டு போறோம்னு எடுக்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், எங்க அம்மா தான் எங்க அம்மா தான் கூடவே இருந்து அந்த குழந்தைய காப்பாத்தி அந்த குழந்தைய உயிரோட எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நல்லபடியா டெலிவரி அம்மா முடிச்சு கொடுத்தாங்க சக்தி. தாய்க்கும் குழந்தைக்கும் எந்த ஒரு சிரமமும் இல்லாம கஷ்டமும் இல்லாம அம்மாவோட அருளாலதான் எங்க மருமகளுக்கு டெலிவரி ஆனிச்சு சக்தி. அது ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு தான் அந்த மாதிரி ட்ரூ not விழும். இப்ப அம்மாவோட அகண்டை என்ன முக்கூட்டு என்ன டெய்லி வயிற்றுல தடவும் சக்தி, மந்திரம் மூலமந்திரம் சொல்லி சொல்லி தடவுவேன். அது மாதிரி அம்மா தான் அந்த குழந்தைய உயிரோட காப்பாத்தி அம்மாவோட அருளாசி நிறைந்த குழந்தையா கொடுத்துருக்காங்க சக்தி. அம்மாவுக்கு கொடான கோடி சக்தி நன்றி சக்தி, கொடான கோடி நன்றி சக்தி, கொடான கோடி நன்றி சக்தி. ஓம் சக்தி பராசக்தி.